அன்பு கூறுவேன் இன்னும் சிவன் இருக்கீங்களா? Thank you. ஆசீர்வாதம் கேட்டோன்னே இன்னும் ஞாபகம் வச்சுக்கிட்டே இருப்பீங்க. அது படிக்காம இருந்தோடனே அப்படியே போயிட்டான் போல. அவனை கண்டுக்கிறவே இல்லைல்ல, அதனால அப்படியே போயிட்டான் போல. ஓகே, தேங்க்யூண்ணா, thank you அண்ணா. எஸ்எஸ் அண்ணா, ரொம்ப நன்றி அண்ணா. உங்கள் தங்கச்சி தான் நான். அண்ணன் ஒரு கோவில் என்றார். சக்தி அண்ணா, நீங்க ரொம்ப கஷ்டப்படுறீங்கண்ணா எனக்காண்டி. சக்தி அண்ணா, போதுண்ணா, போதுண்ணா, போதும் மனமே பொன் செய்யும் மருந்தா ஏதோ ஒன்று. ஆராதிப்பேன் இன்னும் ஆராதனை ஆராதிப்பேன் முழு பலத்தோடு அன்பு கூறுவேன் ஆராதனை ஆராதனை. எங்க ஜோ எல்லாம் போயிட்டாங்க போல. ஐயோ, இருக்கீங்களா? வாங்க வாங்க. வணக்கம் இளம் விவசாயி எஸ்கே, வாங்க, welcome. Like done சொல்கிறாங்க. ஓகே பாய் சொல்கிறாங்க. யார்? நம்ம எஸ்எஸ் அண்ணா. தேங்க்யூண்ணா, ரொம்ப ரொம்ப நன்றி அண்ணா. நீங்கள் லைவ் வந்து இவ்வளோ நேரம் கர்த்தருடைய வார்த்தையை எனக்கு பகிர்ந்தது கொஞ்சம் மனசு சந்தோஷமாக இருக்குண்ணா. ரொம்ப நன்றி அண்ணா. Thank you, thank you. கர்த்தர் உங்களை ஆசீர்வதிப்பாராக. அக்கா நலமா சாப்பிட இன்னும் சாப்பிடலப்பா, இனிமேல் தான் சாப்பிடணும். இளம் விவசாயி எஸ்கே வாங்க, welcome. Okay சகோதரி பாய் சொல்கிறாங்க நம்ம எஸ்எஸ் அண்ணா. ஓகே, thank you Anna, thank you. Okay சகோதரி, ரொம்ப பேசிட்டேன்னு சாரி. ஐயோ பரவாயில்லண்ணா, இப்படி பேசுகிறதுக்கெல்லாம் சாரி சொல்லக்கூடாது. இந்த அவங்க பேசுகிறாங்க பாருங்கள் கெட்ட கெட்ட வார்த்தையா, அவங்க தான் சாரி சொல்லணும். நீங்கள் எதுக்கு நான் சாரி சொல்கிறீங்க? கர்த்தரோட என்னது அவங்களோட அற்புதங்களை நீங்கள் சொல்லியிருக்கீங்க, ரொம்ப நன்றி. மன்னிச்சிடுங்க. மீண்டும் சந்திக்கும் வரை உங்கள் அன்பு சகோதரன். தேங்க்யூண்ணா, தேங்க்யூண்ணா. Miss you. Okay, heart bless you. சரி, பார்த்து பத்திரமா ஜாக்கிரதையாக இருங்க, ஆக்டிவாக இருங்க. நான் சமாதானம் கர்த்தர் இருங்க. ஓகேண்ணா, ஓகேண்ணா, ஓகேண்ணா. பார்த்தியா? அதான் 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 அந்த சவுண்டே அப்படியே வரும் வித்தியாசமாக. அதான் மண்ணை தட்டி எப்பயும் உள்ளே இருப்பாங்க, இன்னைக்கு என்ன தெரியல காணோம். Thank you SS அண்ணா, தேங்க்யூண்ணா, தேங்க்யூண்ணா, ரொம்ப சந்தோஷம். அப்படியெல்லாம் இல்லைண்ணா. உங்களை யார் அதிகமாக நேசிருக்காரோ அவர்களுக்கு நீங்கள் கனம் பண்ணுங்கள். கண்டிப்பாண்ணா, மற்றவர்களுக்கு கனம் பண்ண மற்றவர்களையும் கனம் பண்ணுங்கள் ஏசப்பா. ஓகே சகோதரி, இந்த நாளில் அருமையாக ஒரு வாக்கு தத்தங்களை உங்களுக்கு தந்ததற்காக என் தேவனை நான் நன்றியோடு துதிக்கிறேன்னு கூட சொல்லலாம். நான் தருகிறேன்னு சொல்கிறாங்க. ஓகே, ஓகேண்ணா, ஓகேண்ணா.
பக்கத்துக்குள்ளே சர்ச்சுக்கு கூப்பிட்டாங்கண்ணா. இங்கே எங்கள் வீட்டு பக்கத்தில் இருக்குது, கூப்பிட்டாங்க. எனக்கு தான் கொஞ்சம் காலையில் போக டைம் இல்லை. ஏன்னா பாப்பா வேறு கால் ஒடிஞ்சு கிடக்கா, அதனால தான் போக டைம் இல்லை. பக்கத்தில் தான் வாங்க, வேன் வந்துடும் வாங்கன்னு கூப்பிட்டாங்க. இந்த இப்போ பாப்பா சும்மா மற்ற நாள்னா கூட போயிருப்பேன். பாப்பாவுக்கு வேறு கால் ஒடிஞ்சு போச்சுண்ணா. அவங்களுக்காண்டி கொஞ்சம் ப்ரேயர் பண்ணிக்கோங்கண்ணா. கோயிலுக்கு போகிறேன்னு காலை ஒடிச்சிட்டு வந்துட்டாங்க. உடஞ்சி போய் இப்போ வீட்டில் இருக்காங்கண்ணா. மாக்கட்டு போட்டிருக்காங்கண்ணா. அதை சொல்ல மறந்துட்டேண்ணா. எங்கண்ணா ஒன்றும் இங்கே பாருங்க. காலையில் எழுந்திரிச்சு வேலையை பார்த்துட்டு ஓடுற கால் வலிக்க போகுது. கண்டிப்பாக. ஓகே சகோதரி, இந்த நாள் ஓகே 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 ஓகே. இந்த காயெல்லாம் எடுத்து உள்ளே வைமா. நன்றியோடு தருகிறேன். ஓகே சகோதரி, இந்த நாளில் அருமையான ஒரு வாக்குத்தத்தங்களை உங்களுக்கு தந்ததற்காக என் தேவனை நான் நன்றியோடு. ஓகேண்ணா, நன்றி நன்றி, ரொம்ப நன்றி அண்ணா. உங்களை சந்தித்ததில் நானும் பெருமிதம் கொள்கிறேன். ஏசப்பா வந்திருக்காங்க. யாரு? மங்கையக்கா. எனக்கு சிரிப்பு சிரிப்பா. ஓ, அதுக்கா? Okay okay.